எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா ம்.
சார் சார், என்ன சார் காலையிலே தூங்கிட்டு இருக்கீங்க எப்படி?
கண்ணிருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள்.
ஆமாம், இவர் ஒரு மணி நேரம் கழிச்சு வருவார், நான் தூங்காமல் என்ன பண்ணுறது?
இல்லை sir train late sir sorry sir
மன்னிப்பு தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை.
யோ, நீ தான் என் படத்தில் மெயின் ரோலு. இதே மாதிரி ஷூட்டிங் டைமில் லேட்டாக வந்துடாத, சரியா பார்த்து correct டைமுக்கு வா.
okay ஓகே சார் சார் மெயின் ரோலுன்னு சொல்கிறீங்க, என்ன ரோல் சார்?
ஆமாய்யா, நீ தான் மெயின் ரோலு.
ஓகே சார்.
எனக்கு பேரும் புகழும் வாங்கி கொடுத்துரு. உன்னை நம்பி தான் நான் இந்த படம் பண்ண போகிறேன் அடுத்தது.
நடிப்பை பற்றிலாம் கவலைப்படாதீங்க சார்.
நான் இப்ப செய்ய போற காரியத்தை பார்த்து நீங்களே ஆடி போயிருவீங்க அசந்து போயிருவீங்க.
அப்படியா? சரிடா சரிடா சரிடா.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். இப்போ கூட நடிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
பார்த்தேன் பார்த்தேன். ஒரு சீனை சொல்கிறேன், அது எப்படி நடிக்கணும்னு நீனே முடிவு பண்ணிக்க.
ஐயா, தர்மம் போடுங்க ஐயா, அம்மா.
இங்கே பாரியா, ஹீரோயினை ஆடி காரில் கடத்திட்டு போகிறான் இல்லை, நீ இன்னொரு காரில் தொடர்ந்து போய் காப்பாத்துற.
சார், இதெல்லாம் பழைய மெத்தட் சார். புதுசாக ட்ரெண்டுக்கு வாங்க சார். அப்பந்தான் நீங்களும் ஜெயிக்க முடியும், நானும் கதாநாயகனா நிற்க முடியும்.
சரியா, சொல்லியா சொல்லு.
இந்த சுச்சுவேஷனை நான் எப்படி சமாளிக்க போறேன்னு பாக்குறீங்களாடா?
சார், நான் மவுண்ட் ரோட்ல ஆலமரத்தில் விழுதுல தாவி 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 வந்து ஹீரோயினை காப்பாத்துறேன் சார். எப்படி சார்?
யோ, என்னையா சொல்ற? மவுண்ட் ரோட்ல ஆலமரமா?
சார், ப்ரொடியூசர்கிட்ட சொல்லி வைங்க சார். அப்பந்தான் நம்ம ரெண்டு பேரும் பெரிய ஆளாக முடியும்.
இந்த தொழில் சுலபமா இருந்த உடனே இதை கையாளுறா போல இருக்கு.
ஐயய்ய இதுலயும் ஏகப்பட்ட சிரமம் இருக்குது.
உனக்கு ஒரு என்ட்ரி தரேன். அது என்னன்னா, பட்டு வேகத்தை ஒரு ட்ரெயின் பிரேக் பிடிக்காம போயிட்டு இருக்கு, அதை நீ தான் நிறுத்த போற.
சார், அருமையான சீன் சார். நான் ட்ரெயினை என்னோட லெஃப்ட் கையால நிப்பாடுறேன் சார்.
யோ, ஒரு கையால நிப்பாட்ட முடியாது. அது எப்படி நிப்பாட்டணும் நான் சொல்லித்தரேன்.
சார், அப்புறம் நான் அந்த ட்ரெயினை எப்படி தான் சார் நிப்பாட்டுறது?
ஒரு பெரிய பாறாங்கல்லை உருட்டி ட்ரெயின் தண்டவாளத்தில் வைக்கிற, ட்ரெயின் மோதி நின்னுடுது.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
சார், என்ன சார் சீன் வைக்கிறீங்க? நான் சொல்றேன் பாருங்க சார் சீனு.
ஆ, சொல்லியா.
சார், இப்படிலாம் அறிமுகம் பண்ணா நல்லா இருக்காது சார். நான் சின்ன குழந்தையா இன்ட்ரோ ஆகுறேன். அப்படியே தவழ்ந்து வர்றேன். ஒரு சின்ன கூழாங்கல்லை எடுத்து தண்டவாளத்துல வைக்கிறேன். அந்த கல்லுல பட்டு ட்ரெயின் நிக்குது சார்.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
என்னது, சின்ன கல்லை தூக்கி தண்டவாளத்தை தூக்கி போறியா? நீ சொல்றதும் கரெக்டு தான். இப்போ எல்லா படமும் அப்படிதான் போயிட்டு இருக்கு.
சார், என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? நான் வளர்ந்து கதாநாயகன் ஆனதுக்கப்புறம் அஞ்சு பேர் பத்து பேர் அடிக்க வேணாம்.
அதுக்கு சின்ன வயசுலயே நான் ஒரு சின்ன கல்லை வச்சு ட்ரெயினை நிப்பாட்டினா தான் அந்த பில்டப் செட் ஆகும். அப்ப நான் ஒரு அறுபது பேர் எழுபது பேர் அடிச்சு ஒரு பெரிய கதாநாயகனா வருவேன் சார்.
ஆ
அதுக்கான பில்டப் சீனை வைக்கணும் சார்.
வச்சிடலாம் வச்சிடலாம்.
இது உங்களுக்கு நல்லா இருக்காடா?
உனக்கு ஒரு டூயட் சாங் வச்சிருக்கேன்யா. அது எப்படின்னா, நீயும் ஹீரோயினும் குளத்துல குளிச்சுட்டு இருக்கும்போது அந்த சாங் வரும்.
சார், என்ன சார் குளத்துலலாம் சீன் வச்சிருக்கீங்க? தண்ணியில கண்ட சார் எனக்கு எங்க அம்மா சொல்லியிருக்காங்க சார்.
இந்த டம்ளர் அண்டாவில் உள்ள தண்ணி எல்லாம் உடனடியா காலி பண்ணிடுங்க.
யோ, அப்படி எடுத்தா தான் கிக்கு இருக்கும்.
சார், குளத்து தண்ணியிலலாம் கிக் இருக்கா சார்? குவாட்டர் தண்ணியில தான் சார் கிக் இருக்கும்.
நாடு சரக்கு நச்சுன்னு தான் இருக்கு.
நீ இப்படியே பேசிட்டுதுன்னு வையே, நானே ஒரு குவார்ட்டரை தள்ளிட்டு இப்போ தூங்க வேண்டியதுதான்.
சார், அதெல்லாம் நடிச்சிடலாம் சார். ஆனா அந்த குளத்துல இருக்கிற குஞ்சு மீனெல்லாம் பிடிச்சிருங்க சார்.
யோ, ஏன்யா?
அதான் என் கு
சார் ஒரு கேன.
ஏய் ஏய்.
யோ யோ யோ, நிறுத்தியா நிறுத்தியா?
இல்லை சார், என்னை கடிச்சிருன்னு சொல்ல வந்தேன் சார்.
ஓ, விடியா விடியா, உனக்கு தண்ணிலையும் கண்டோம் மீன்லேயும் கண்டோம் சரியா? குளத்துல இருந்து ரெண்டு இதையும் எடுத்துறோம்.
சார், குளத்துல இருக்கிற தண்ணியெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா நானும் ஹீரோயினும் நேக் அவுட்டா நிற்போமா சார்?
ஏன் உனக்கு இந்த வேலை? ஆ? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
யோ, ரொம்ப ஆசைதான். ஹீரோயின் பாவாடை கட்டி நிற்கிறேன், நீ துண்டை கட்டி நிற்கிற.
சூப்பர் சார், சூப்பர் சார், நல்ல சீனு. அப்புறம் சார்?
யோ, இந்த படத்தில் ஹைலைட்டான ஒரு ஃபைட், அது யார் தெரியுமா? உனக்கும் ஹீரோயினுக்கும்.
சார், எல்லாரும் வில்லனுக்கும் ஹீரோக்கும் தானே சார் ஃபைட் வைப்பாங்க. நீங்க என்ன சார் எனக்கும் ஹீரோயினுக்கும் ஃபைட் வச்சிட்டீங்க?
யோ, இதுதான் என் எண்டு. நீ தானே புதுமையாக போங்க புதுமையாக போங்கன்னு சொன்ன.
சார், அப்ப யார் தான் சார் ஜெயிக்கிறது?
அதை செகண்ட் பார்ட்டில் நான் காட்டிக்கிறேன்.
சரி சரி நீ டைரக்டரா இருந்தது போதும் நான் நடிகனா நடிச்சதும் போதும் வா வா டீ சாப்பிட போவோம்.